செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கத்தில் 88 ஏக்கரில் மிகவும் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டுள்ள பேருந்து நிலையத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். ஒரே நேரத்தில் 130 அரசு பேருந்துகள், 85 தனியார் ஆம்னி பேருந்துகளை நிறுத்தி பயணிகளை ஏற்றிச் செல்லும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டு உள்ளது. மேலும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு பயணிகள் செல்ல வசதியாக 3500 மாநகர பேருந்துகள் செல்ல மேற்கூரையுடன் கூடிய நடைமேடை அமைக்கப்பட்டு உள்ளது. பருவமழையை ஒட்டி சென்னையில் 10வது வார சிறப்பு மருத்துவ முகாமை தரமணியில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். அப்போது JN1 என்ற புதிய வகை கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்து வருகிறது. தெற்காசிய நாடுகளில் JN1 corona virus பாதிப்பு அதிக அளவில் காணப்படுகிறது. புதிய வகை கொரோனா தொற்று குறித்து பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை. JN1 வகை கொரோனா தொற்று உள்ளவர்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இணை நோய் உள்ளவர்கள், குழந்தைகள், பெரியவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய வேண்டும். 1.25 லட்சம் படுக்கை வசதியும் 2000 மெட்ரிக் டன் ஆக்சிஜனும் தயார் நிலையில் உள்ளது என்றார். மேற்கு தொடர்ச்சி மலையில் கனமழை பெய்து வருவதால் பிரதான அணைகளான பாபநாசம், மணிமுத்தாறு, சேர்வலாறுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்து உள்ளதால் தாமிரபரணி ஆற்றில் 11,000 கன அடி நீர் திறந்துவிடப்படுகிறது. கனமழை மற்றும் வெள்ளத்தால் நெல்லை மாவட்டத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த அரையாண்டு தேர்வுகள் வருகிற 4ஆம் தேதி முதல் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அயோத்தி சர்வதேச விமான நிலையம், புதுப்பிக்கப்பட்ட ரயில் நிலையம் உள்ளிட்ட 15,000 கோடி ரூபாய் அளவிலான திட்டங்களை பிரதமர் மோடி இன்று திறந்து வைத்தார். மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட அபீஸ் சயீத்தை எங்களிடம் ஒப்படையுங்கள் என இந்தியா வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையில் நாடு கடத்தல் தொடர்பான ஒப்பந்தம் இல்லை என பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது போட்டியில் டீன் எல்கர் கேப்டனாக பணியாற்றுவார் என தென்னாப்பிரிக்கா கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. பவுமா காயம் காரணமாக விலகியுள்ளதால் இந்த முடிவை எடுத்துள்ளது. தென்னாப்பிரிக்காவிற்கு எதிரான முதல் டெஸ்டில் இந்தியா மெதுவாக பந்து வீசியதாக வீரர்களுக்கு 10% அபராதம் விதிக்கப்பட்டதுடன் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பிற்கான புள்ளிகள் பட்டியலில் 2 புள்ளிகள் குறைக்கப்பட்டு உள்ளது.